வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கிடைச்சி, நாங்களும் நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
இன்னைக்கு ஒரு விஷயோட ஆரம்பிக்க போறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களுக்கு இன்னைக்கு தேர்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி. அவங்க பேர் சுஷ்மிதா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் கார்த்திக். அவங்க இருக்கிறது குடுவாஞ்சேரியில. சரி ராமகிருஷ்ணா, நீ ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணு, நான் அதுக்கப்புறம் விஷ் பண்றேன்.
புருஷனுக்கு மரியாதையா?
ஆமா ராமகிருஷ்ணா.
கார்த்திக் பிரதர், சுஷ்மிதா சிஸ்டர், இன்று போல் என்றும் காதலும் மகிழ்ச்சியும் பொங்க இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
Sushmita sister and Karthik brother, இணை பிரியா தம்பதியினராய் நூற்றாண்டு காலம் வாழ்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல போய் இவங்களுக்கு விஷ் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி யாருக்காவது விஷ் பண்ணணும்னா கீழே கொடுத்துருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடியில எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க. நீங்க கமெண்ட்ஸ்ல சொன்னாலும் நாங்க கமெண்ட்ஸை பார்த்து உங்களுக்கு விஷ் பண்ணுவோம்.
சரி கயலு, நேத்து நம்ம கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாரும் சரியா பதில் சொன்னாங்களா?
ஓ, அதை எப்படி சும்மா விடுவாங்க? சக்திக்கு எப்போ மாப்பிளை பாப்பீங்கன்னு அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாங்க. மாப்பிளை வந்ததும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. பிறகு பேரை கேட்டா அவங்க சொல்ல விடுவாங்களா? அதெல்லாம் கரெக்டா கமெண்ட் பண்ணிட்டாங்க.
சூப்பர்லா. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணா?
சொல்றேன் ராமகிருஷ்ணா, கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் திருநெல்வேலியில இருந்து சங்கீதா சிஸ்டர், அப்புறம் அன்னம் சிஸ்டர், மதுரையில இருந்து Mahishalini sister, Shamla sister, Bhagya sister, Sathyakala sister, Manimuthu brother, தேனியில இருந்து மலர் சிஸ்டர், ஆவடியில இருந்து Jayashree sister, Muthulakshmi sister, Anandhi sister, திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், வேலூர்ல இருந்து Abu Huraira sister, Ramya sister, Kokila sister, பட்டுக்கோட்டையில இருந்து வசந்தி சிஸ்டர், முபாரக் சிஸ்டர், குடுவாஞ்சேரியில இருந்து சுஷ்மிதா சிஸ்டர், யுஎஸ்ஏல இருந்து Nirmala Devi sister, Sharmila sister, Renuka sister, மதுரையில இருந்து மணி மகேஷ் பிரதர், சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், மஸ்கட்ல இருந்து மாலதி சிஸ்டர், சண்முகவேல் பிரதர், சென்னையில இருந்து Praveena Parimala Devi sister, Aishwarya sister, Nithyavathi sister, Udaya sister, சவுதியில இருந்து Nachiya sister, Sindhuja sister, Bhavani sister, Priya sister, Fathima sister, Masilamani brother, Asma sister, சாத்தூர்ல இருந்து சுப்லட்சுமி சிஸ்டர், சாஹிரா பேகம் சிஸ்டர், திருச்சியில இருந்து Rajalakshmi sister, Maheswari sister, Suganthi sister, Sajini sister, Ramya sister, Indira sister, Valarmathi sister, கடைசியா வள்ளி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ராமகிருஷ்ணா என்னைய பார்த்துட்டு இருக்க? பேசு.
நீ அழகா பேசுற கயலு, அதை பார்த்துட்டே இருக்கேன்.
சரி சரி, நான் சொன்னதுக்கு மரியாதை கொடுத்து இன்னைக்கு சட்டப்பட்டன் போட்டு வந்திருக்கே, அதுவே பெரிய விஷயம். ரொம்ப நன்றிப்பா.
பிறகு என் பொண்டாட்டி சொல்லிட்டா அதுக்கு மறுப்பு எது?
சரிதான்.
சரி, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
சொல்றேன் ராமகிருஷ்ணா, இந்த எபிசோட்ல என்ன கேள்வி கேட்க போறோம்? நம்ம ஷாப்பிங் போயிட்டு வரும்போது கிழவிக்காக ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வாங்கிட்டு வந்தோம். அது என்ன ஐட்டம்? அதுதான் இன்னைக்கு என்ன கேள்வி. ஆன்சர் இன்னைக்கு எபிசோட்ல தான் இருக்கு.
ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்?
சேலை
அதுக்காக இத்தனையா?
நீ தானே பிடிச்சதெல்லாம் எடுக்க சொன்ன.
அதுக்கு கடை வைக்க போற மாதிரி எடுத்து வச்சிருக்க.
எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் போட்டா நீ அழகா இருப்ப, அதான் கையில எடுத்துட்டு வந்தேன்.
முடிஞ்சுட்டா இல்ல இன்னும் எடுக்க வேண்டியிருக்கா?
இன்னும் எடுக்கணும், கடையே வாங்கிடலாமான்னு தான் தோணுது. அவ்வளோ அழகழகா இருக்கு சேலெல்லாம்.
அப்புறம்
நீ இதெல்லாம் கேட்டினா ரொம்ப அழகா இருப்ப.
சரி ராமகிருஷ்ணா வா போலாம். இதை கவுண்டரில் கொடுத்துட்டு மென் செக்ஷனில் போய் உனக்கு ஷர்ட் பேண்ட் பார்த்துருவோம்.
எனக்கா? எனக்கெல்லாம் வேண்டாம்.
நீ சும்மா ராமகிருஷ்ணா. எனக்கு மட்டும் என்ன சாரி இல்லைன்னு பார்த்தியோ? எனக்கும் ஒரு பீரோ நிறைய சாரி இருக்கு. இருந்தாலும் உன்னை எடுத்து தர சொல்லலையா? அதை மாதிரி தான்.
எனக்கும் பீரோ நிறைய துணிலாம் இருக்கு கையில.
எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாங்கி தந்தே தீருவேன். அதுவும் நான் தான் செலக்ட் பண்ணுவேன். நீ தூரத்துலேருந்து பார்த்தா மட்டும் போதும்.
ஏன் கையில இடம் பிடிக்கிற?
நான் யார் உனக்கு?
யார் நீ எனக்கு?
ஏன் உனக்கு தெரியாதா?
சரி கையில, என் பொண்டாட்டி வாங்கி தந்தா நான் வாங்கிக்குவேன்.
அதானே பார்த்தேன். சரி வா வாங்கி தரேன்.
சரி கையில போலாம்.
என்ன நின்றுட்ட, வா போலாம். என்ன பார்க்குற?
இந்த சேலை அழகா இருக்கலாம்.
ஆமாம் நல்லா தான் இருக்கு. ஏற்கனவே ஏகப்பட்ட சேலை வாங்கியாச்சு, அதெல்லாம் வேண்டாம்.
கையில இலவசமா ஒன்று கிடைக்குது பாரு.
சின்ன பிள்ளைகள் துணி தானே, அதான் இப்போ மாம் டாட்டர் துணி தான் எல்லா இடத்துலையும் கிடைக்குதே.
ஆமா கையில, நமக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். நம்மளும் இதை வாங்கி வச்சுக்கிடுவோம். உன்ன மாதிரி ஒரு பொண்ணு பிறக்கணும். இந்த ட்ரெஸ்ஸை போட்டா தேவதை மாதிரி இருப்பாள் நம்ம பொண்ணு.
சரி ராமகிருஷ்ணா வா போலாம்.
இல்லை கையில, இந்த சேலை கூடவே சின்ன பிள்ளை துணியும் வருது.
நிறைய சேலை எடுத்தாச்சு ராமகிருஷ்ணா, வா போலாம்.
சரி கையில. சிரிக்கிற வெக்கம் வந்துருச்சு போல பிள்ளைய பத்தி பேசுனதும்.
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன்.
நீ இங்கே வந்து ராமகிருஷ்ணா, நான் செலக்ட் பண்ணட்டும்.
சரி கையில.
அந்த ஒயிட் ஷர்ட் எடுத்து போடுங்க.
இதாம்மா சொல்றீங்க?
ஆமாண்ணே இதுதான் நல்லா இருக்குல்ல ராமகிருஷ்ணா?
நல்லா இருக்கு கையில.
இதை பேக் பண்ணிருங்க. லைட் பிங்க், லைட் ப்ளூ அந்த மாதிரி கலரில் காட்டுங்களேன்.
நீங்க கேட்ட லைட் பிங்க் இதை பாருங்கம்மா, பிடிச்சிருக்கா?
இல்லைண்ணே இதில் டிசைன் வந்திருக்கு, நல்லா இல்லை. வேற எடுங்க.
ஆ சரிம்மா. இது எப்படி இருக்குன்னு பாருங்கம்மா.
இல்லைண்ணே இதுவும் வேண்டாம், டிசைனே இருக்கக்கூடாது, பிளேனாக இருக்கணும்.
ஓ அப்படியா, சரிம்மா. இதெல்லாம் பாருங்கம்மா, நீங்க கேட்ட மாதிரி லைட் கலர் பிளேனா இருக்கு, டிசைனே இல்லாம. தம்பிக்கு தானே துணி பாக்கீங்க?
ஆமாண்ணே.
உங்க ஹஸ்பண்ட் தானே அவங்க?
ஆமாண்ணே.
அப்பப்ப ஞாபகப்படுத்துங்க, நான் புருஷங்கிறதே மறந்துடுதா என் பொண்டாட்டி.
இங்கே யாரும் மறக்கலை.
இதெல்லாம் பிடிச்சிருக்காமா? தம்பிக்கு எது போட்டாலும் அழகா இருக்கும். இதுல லைட் கலர்னா இன்னும் சூட்டா இருக்கும், அழகா இருக்கும்.
தேங்க்ஸ்ண்ணே.
ஐயா பீத்த கலையம் எல்லாமே நல்லா இருக்குண்ணே. அந்த ஒயிட் ஷர்ட் தனியாக வச்சுருந்தீங்களா, அது வேண்டாம், இதை எடுத்துக்கிறேன்.
சரிம்மா, இதுல 5 ஷர்ட் இருக்கு.
ஆ பார்த்தேனே. இதுக்கு மேட்சிங்காக பேண்ட்.
தம்பிக்கு ஜீன்ஸ் தான் அழகா இருக்கும். ஜீன்ஸ் செக்ஷன் அங்கதான் இருக்கு ஏத்தாப்புல.
சரிண்ணே நாங்கள் அங்கே போகிறோம்.
அப்ப இதை கவுண்டர்ல கொடுத்துட்டுமாமா?
ஆமாண்ணே கொடுத்துருங்க. வர ராமகிருஷ்ணா போவோம்.
ஆ சரி கையில.
ஏன் உசுரா அழகே உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன். இனி வரும் ஜென்மம் மொத்தம் நீயும் தான் உறவா வரணும்.
என்ன வந்தாச்சா? ஆமாத்தே. என்ன கையில் ஒரே போத்தீஸ் பையா இருக்கு?
படத்தை பார்த்துட்டு போத்தீஸ் போய் துணி எடுத்துட்டு அப்படியே ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு வரோமா.
ஓ சாப்பிடையும் செஞ்சாச்சா?
ஆமாம்மா.
சொல்லிருக்கலாம்ல ராமகிருஷ்ணா.
ஏம்மா?
உங்களுக்கு சேர்த்து தான் சோறு பொங்கனே, அதான் ராமகிருஷ்ணா சொன்னேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நாளை காலையில் கஞ்சி குடிச்சிட்டே போகிறேன்.
ஆமாத்தே, நாளை காலையில் எனக்கும் கஞ்சி கொடுங்க, நானும் குடிச்சுக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு கஞ்சி குடிச்சி. சரிம்மா. என்ன கிழவி எதுவும் பேசாம இருக்க? வந்தது ஏதோ உரண்டை எழுப்பியே.
நானே அமைதியா இருந்தாலும் நீ இருக்க விட மாட்டியே.
எப்போ பார்த்தாலும் சலச்சலன்னு பேசிக்கிட்டே இருப்பியே, அதான் நீ ஏன் அமைதியா இருக்கேன்னு கேட்டேன்.
சரி, உங்களுக்கு துணி இல்லையா? துணி எடுத்துட்டு வந்தீங்க.
அதானே பார்த்தேன்.
என்ன?
அது ஒன்றும் இல்லை கிழவி, துணிலாம் நிறையா தான் இருக்கு எங்ககிட்ட. ஆனாலும் வெளியே அவ்வளோ தூரம் போயிட்டோம். சரி போத்தீஸ்க்கும் போயிட்டு போவோமே அப்படின்னு எனக்கு தோணிட்டு அதான் அங்கே போய் எனக்கு அவன் சேலை எடுத்து தந்தான், நான் அவனுக்கு சட்டை எடுத்து கொடுத்தேன். இப்படி மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கியிருக்கோம். என்ன கிழவி வாயை பழக்க எதிர்பார்க்கலையோ? இப்படிலாம் நாங்கள் வாங்குவோம்னு எதிர்பார்க்கலையோ?
நீங்க துணியை வாங்கி எதுக்கு? துணியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ஆனாலும் நீ கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டத மாதிரி பேசுற பாறேன். எல்லாம் வாங்கினதை சொன்னேன், ஒன்னே ஒன்று உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை நீ என்னன்னு கேட்டியா?
என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
எங்க அம்மைக்கு சேலை வாங்கிட்டு வந்திருக்கலாமோ? இல்லத்த, சேலைலாம் வாங்கிட்டு வரல, கிழவிக்கிட்ட ஸ்பெஷலாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன வாங்கிட்டு வந்திருப்பா?
ராமகிருஷ்ணா அதை எடு.
சரி கயலு. என்ன கயலு?
ஆஹா, ஏ கிழவி, உனக்காக வாங்கிட்டு வந்த ஸ்பெஷல் ஐட்டம் எப்படி நல்லா இருக்கு கையில?
நீலாம் பிள்ளையா துரோகி.
என்னம்மா பேசுற? அவ துணி வெட்டுறதுக்கு கத்திரிப்பானை வாங்கிட்டு வந்திருக்கா? இல்ல அத்தை, துணி வெட்டுறதுக்குலாம் கத்திரிப்பானை வாங்கிட்டு வரல. பிறகு கிழவி முடி பெருசுல அத்தை, அதான் துணி வெட்டுற கத்திரிப்பானை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியாம்மா, சரிம்மா நல்லதுதான். ஆமாத்தே, இதுக்கெல்லாம் இப்போ வேலை இல்லை, ராத்திரி தான் அந்த கத்திரிப்பானுக்கு வேலை கொடுக்கணும்.
சரி கயலு, வா உள்ள போலாம்.
இரு ராமகிருஷ்ணா, நீங்களாம் சாப்பிட்டாச்சா? ஆமாம்மா சாப்பிட்டோம். மாமா சாப்பிட்டாங்களா? ஆமாம்மா எல்லாம் சாப்பிட்டாச்சு. சரி அத்தை.
என்னை பத்தி கேட்டியா?
உன்னை பத்தி எது கேட்கணும்? நீ தான் ஆளுக்கு முன்னாடி சாப்பிடுவியே, மாத்திரை போடணும்னு.
என்ன மாதிரி மரியாதை பாரு. உங்ககிட்டலாம் கேட்டா என்கிட்ட கேட்கலையேன்னு கேட்டதுக்கு இப்படி இவ்வளவு வார்த்தை.
சரி கேட்டு கயலு, ரொம்ப வருத்தப்படுதா?
சரி ராமகிருஷ்ணா, சாப்பிட்டியா கிழவி?
இவ்வளவு பேச்சு பேசின பிறகு கேட்க.
பாத்தியா ராமகிருஷ்ணா, கிழவிக்கு இருக்க கொழுப்பு?
நான் கேட்க சொல்லியிருக்கேனே, நான் கேட்கா? நீ என்னன்னா இப்படின்னா அப்படிங்க, அப்படின்னா இப்படிங்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
எப்பா நான் ஒன்னும் நினைக்கலப்பா, போங்கப்பா, ரூமுக்குள்ள போய் கதவை பிடிக்காங்கப்பா, போங்கப்பா.
அதைத்தான் செய்ய போறோம். சாப்பிட்டாச்சு, இனிமே என்ன படுக்க வேண்டியதானே?
அதைத்தானே செய்வ நீ.
ஏ கிழவி, ஓவரா பேசாதே, போற போக்குல முடிய வெட்டிட்டு போயிருவேன். நீ வா ராமகிருஷ்ணா போலாம்.
சரி கயலு. கயலு,
என்ன ராமகிருஷ்ணா?
கொஞ்ச நேரம் நம்ம பேசலாமா?
ஆ பேசலாமே. ஆமா, என்ன பேச போற?
சொல்றேன் கயலு. அது எப்படி உன்கிட்ட கேட்கறதுன்னு எனக்கு தெரியல, ஆனா உன்கிட்ட தான் கேட்க முடியும்.
அப்படி என்ன கேட்க போற?
கயலு, அது வந்து
ம் சொல்லு.
தியேட்டர்ல வச்சு உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா அங்க வச்சு என்ன சொல்லுவியோன்னு நான் நினைச்சிட்டேன். அதனால தான் நான் கேட்கல. இங்க வச்சு கேட்கலான்னு இருக்கு, அதை எப்படி கேட்கறதுன்னு தான் தெரியல.
என்ன ராமகிருஷ்ணா?
அதை எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்?
எனக்கு என்ன தெரியும், நீ தான் சொல்லியாகணும்.
கயல், அது வந்து தப்பா எடுத்துக்க மாட்டல்ல?
ஏ நீ என்ன சொல்ல போற?
அதான் கயலு, எனக்கு சொல்ல தயக்கமா இருக்கு. சொன்ன நீ ஏத்துப்பியான்னு கூட தெரியல. என் மேல கோவப்பட்டாலும் படுவ.
என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா?
ஏய் நீ அங்க தள்ளி உட்காரு.
கயல் கயலு எங்க தள்ளி போற?
எனக்கு பயமா இருக்குப்பா, நீ அட்வான்டேஜ் இருக்கு பாக்க.
அதெல்லாம் இல்ல கயலு, நான் தியேட்டர்ல வச்சு வீட்டுல வந்து சொல்லுன்னு சொன்னேன், நீ கூட சொல்ல மாட்டேன்னு சொன்ன.
ஏய் நீ என்ன கேட்க?
படத்தோட கதையை கேட்டேன் கயலு.
அப்பாட, நான் கூட வேற ஏதோ நினைச்சிட்டேன். கதையா?
ஆமா கயலு.
அதுக்கு எதுக்கு இவ்வளவு பில்டப் பண்ண?
நான் பில்டப் பண்ணனா?
அம்மா பிறகு வேற ஏதோ கேட்க போற மாதிரி கேட்டேன்.
வேற எதுனா?
ஆ ஒண்ணு இல்லையே.
என்ன கையில நினைச்ச?
நீ பேச மாட்டாத. பில்டப் ஏன் பண்ண?
பில்டப்லாம் நான் பண்ணல கயலு. நீ தான் அங்க வச்சு சொன்ன கதெல்லாம் உனக்கு சொல்ல முடியாது வீட்டுக்கு போய் அப்படின்னு. அதான் எனக்கு தயக்கமா இருந்துச்சு எப்படி கேட்கறதுன்னு.
கதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி கயலு, கதை சொல்ல வேண்டாம், நீ என்ன நினைச்சேன்னு என்கிட்ட சொல்ல.
ஐயா போடா, அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்போ நீ என்னைய தப்பா நினைச்சிருக்க அப்படித்தானே?
அதை எப்ப நான் நினைக்க போறேன்?
சரி கயலு, எனக்கு தூக்கம் வரல, அதனால ஏதாவது பேசேன்.
என்ன பேசலாம்?
சண்டே எங்க போலாம்?
வேற எங்கேயாவது போவோம். தேட்டர் போயிட்டு வந்தாச்சுல.
சரி கயலு, எங்கன்னு யோசிப்போம்.
சரி ராமகிருஷ்ணா.
வேற
வேற என்ன சொல்லு?
சக்திக்கு ஃபோன் பண்ணியா?
இல்லை ராமகிருஷ்ணா.
அவ ஃபோன் பண்ணாலோ?
இல்லை ராமகிருஷ்ணா. ஏன் கேட்குற?
உன் வேலையும் அவளை பார்க்க சொன்னியே, அதான் ஃபோன் எதுவும் பண்ணலான்னு கேட்டேன்.
இல்லை ராமகிருஷ்ணா, அதெல்லாம் ஃபோன் பண்ணல. ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா,
என்ன கயலு?
கிழவியோட முடி வெட்டி விட்டுருமா?
என்ன கயலு நீ சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றேன்னு பார்த்தா உண்மையிலே முடி வெட்டணுங்க?
சும்மா தான் நானும் சொல்றேன், பயமுறுத்தி பார்ப்போமா?
அதெல்லாம் வேண்டாம் கயலு, ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்துட போறா.
ஓ ஆமால்ல, என்ன சே இதை மறந்தே போயிட்டேன். பாவம் தானே கிழவி,
பாவம்லாம் சொல்லாத அவளை, என் பாட்டி கேடிதான், ஒவ்வொரு வார்த்தையும் சுருக்கு சுருக்குன்னு குத்துத மாதிரிலாம் பேசுறா.
வயசாயிட்டாலே அப்படித்தானே, நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசுவாளுவ.
ஆமா கயலு, சரியா சொன்னேன்.
அப்புறம்
அப்புறம்
பார்வைகள் புது வார்த்தை பரிமாறுதே,
என்னாச்சு?
இதயங்கள் இடம் மாறுதே.
இல்லை அலைஞ்சிட்டு வந்ததுல டயர்டா இருக்கு.
தூக்கம் வருதோ கயலு?
ஆமா ராமகிருஷ்ணா.
சரி கயலு, தூங்கு.
சரி Ramakrishna, good night.
Good night Kayal. நான் ஒரு மடையன், அவளை பார்த்தது மெய் மருந்து தான் போயிருந்தேன்.
அடராமா இவன் பாடு இந்த பெண்மை அறியாதா?
சாரி ராமகிருஷ்ணா, என்னை மன்னிச்சிரு.
ஐயோ சுண்ணாம்பு எடுக்காம வந்துட்டானே. பத்மா, ஏ பத்மா,
என்னத்த?
எந்த அலமாரில சுண்ணாம்பு வச்சிருக்கேன் பத்மா, மறந்து வந்துட்டேன்.
ஆ சரியத்த, எடுத்துட்டு வரேன்.
வர வர ரொம்ப மறதியாகிட்டே வருது. வயசாயிட்டுல, அதான் மறந்து போகுது போல.
இந்தாங்கத்த.
கொண்டாமா.
வேற எதுவும் வேணுமாத்தே?
வேற எதுவும் வேண்டாமா.
சரி அத்தை.
வேலை எதுவும் இருக்காமா உள்ள?
இப்போதைக்கு வேலை இல்லத்த, துணியை ஊற போட்டிருக்கேன், துவைக்கணும் கொஞ்ச நேரம் கழிச்சு.
அப்படியாம்மா, கொஞ்சம் உட்காரேன் போ, அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னத்த சொல்லுங்க.
நேற்று எசைக்கு வந்து
அவ ஏன் தெற்கு தெருவுக்கு வந்தா? அடி வாங்கினதெல்லாம் மறந்துட்டாளா?
அதைத்தான் நானும் கேட்டேன். அவ ஒரு விஷயம் சொன்னா.
ஏதாவது நம்ம வயிறு எரியணும்னு சொல்லியிருப்பா.
நான் சொல்லுதேன் கேளேன்.
ஆ சொல்லுங்க.
ராணி மாவா திவ்யா இருக்கால்ல,
ஆமா.
அந்த பிள்ளை யாரோட பைக்கில் போனாலாம், அதை இவ பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுதா பார்த்துக்க.
பைக்கில் போனாலா?
ஆமா. ஏன் நீ அதிர்ச்சியாவது அந்த பேலா இருக்கலாம்ல?
எந்த பயலா இருப்பான்னு சொல்லியே?
அவ ஆசைப்படுதா இல்லம்மா அந்த பே.
ஓ, அவன் தானா? அது அந்த எசக்கிக்கு தெரியுமாங்க?
ஆமா, அன்னைக்கு சண்டை நடந்துல்ல, அன்னைக்கு பார்த்தால.
ஓ அப்படியா?
அவன் தான் உறுதியா சொல்லுதா?
இருக்கும் இருக்கும், அந்த பயலா தான் இருக்கும். வேற யார் கூட இவ பைக்கில் போவா? அவனுக்கு தானே கட்டி கொடுக்கணும்னு அத்தான் வரைக்கும் இருக்காவ.
ராஜாவும் சம்மதிச்சிட்டானாங்க.
ஆமாத்தே.
அப்ப அந்த பேசி முடிச்சிட்டு போன பே
அந்த கல்யாணம் நின்று போச்சுலா?
ஏன்
தெரியலத்தே, எதுக்கு கல்யாணத்தை நிப்பாட்டினவன் தெரியல. ஆனா அவிய வீட்டுல இருந்தா நிப்பாட்டியிருக்காவ.
ஓ அப்படியா, சந்தோஷம். அந்த பிள்ளை நினைச்ச பையனுக்கே கல்யாணம் முடிச்சு கொடுத்தா தானே அவ சந்தோஷமா இருப்பா.
ஆமாத்தே.
சரிம்மா, கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பிள்ளை பட்ட பாடம் என்ன, அம்மா பட்ட பாடம் என்ன, அதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆமாத்தே.
எப்பவும் பேசி முடிக்க போறாவ, எப்பவும் கல்யாணமா?
திவ்யா ஒரு வருஷம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணமா. அதுக்குள்ள அவ அம்மா சம்மதிச்சிருவான்னு காத்துட்டு இருக்காவ எல்லாரும்.
இன்னும் அவ சம்மதிக்கலையா?
அவளா? அவ வெறும் விளங்காதவா. ஆனா அவி அப்பா நல்ல மனுஷத்தை. நீங்க கூட அன்னைக்கு ஒரு நாள் ராணி அக்கா வீட்டு முன்னாடி ஒரு வண்டியை பார்த்தேன்னு சொன்னியல்ல?
ஆமா.
அன்னைக்கு அந்த பயலோட அப்பா தான் வந்திருக்காவ.
ஓஹோ,
அவிய வந்து அத்தாங்கிட்ட பொண்ணுலாம் கேட்டிருக்காவ. பிள்ளை ரொம்ப விரும்புதான்னு உடனே.
அதுக்கு ராஜா என்ன சொன்னானு?
அப்ப இருந்த மனநிலையில அவிய வேண்டான்ட்டாவ.
பிறகு
அன்னைக்கு அவர் மூஞ்சி வாடி போய் தான் போயிருக்காரு. பிறகு அன்னைக்கு சிவாவும் ரம்யாவும் வந்திருந்தாவ. வந்திருந்த இடத்துல அத்தான் சொன்னாவ, எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, உங்க அம்மா சம்மதத்தை மட்டும் வாங்குங்க, அது வரைக்கும் என் பிள்ளைய உங்க தம்பிக்கா நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாவ. உங்க அப்பாட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு சொன்னாவ.
ஓ அப்படியா, நல்ல விஷயம்ல.
ஆமாத்தே.
அப்புறம் கையில நேற்று எங்கெல்லாம் போயிட்டு வந்தியே?
நாங்கள் நேற்று படத்துக்கு போனோம், துணி எடுக்க போனோம், சாப்பிட போனோம்.
வேற ஏதாவது இருக்கா?
இல்லை சக்தி, அவ்வளோதான்.
சூப்பர் போ. அவன் பரசப்புறம் காலி பண்ணிட்டா புனி, அவனை ஷாப்பிங்னு கூட்டிட்டு போய், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை சக்தி, என் புருஷன் ஒரு வார்த்தை கேட்கல, ஏன் இனிய ஷாப்பிங்லாம் கூட்டிகிட்டு போற அப்படின்னு.
புருஷனா?
ஆமா சக்தி, எனக்கு அவன் புருஷன் தானே.
சரிதான். எப்போ இருந்தோ?
எப்பவுமே அவன் எனக்கு புருஷன் தான். ஒரு மறுப்பு சொல்லாமல் என்னைய கூட்டிகிட்டு போனான். நான் எங்கே போகணும்னு சொல்கிறேனோ அங்கே சந்தோஷமா இருந்துச்சு. படம் பார்க்க போனோம், ஆனால் படத்தை பார்க்கல அவன்.
பிறகு உன்னை பார்த்துட்டு இருந்தானா?
எப்படி சக்தி கரெக்டாக சொல்கிற?
இங்க இருந்தாலே மூச்சுக்கு 300 நேரம் அவன் உன்னைய தான் பார்க்கான். அதுவும் படத்துக்கு போயிருக்கீங்க, பக்கத்துல வேற உட்காந்துருந்துருப்பான், பார்க்காமையா இருந்திருப்பான்.
ஆமா சக்தி, சரியா சொன்னேன். அங்கே என்னைய பார்த்துட்டு வீட்டில் வந்து கதை கேட்கான்.
சூப்பர்ல, கதை சொன்னியா என்ன?
நான் எங்க கதை சொல்ல, அதான் எனக்கே புரியலையே.
நீ சொல்றத பார்த்தா அப்ப நீயும் படம் பார்க்கல போலயே, அவனை தானே பார்த்துட்டு இருந்திருப்ப போல. சரியா சொன்ன கையில?
கிட்டத்தட்ட.
ஒத்துக்க மாட்டியே நீ. பிறகு என்ன நடந்துச்சு?
பிறவு என்ன, தியேட்டர்ல இருந்துகிட்டு அது வேணுமா இது வேணுமான்னு கேட்க என்னைய ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டான். அடிக்கடி எந்திரிச்சு போயிருந்தான் பாத்துக்க.
ஆ,
என்னன்னு பார்த்தா ஏதாவது வாங்கிட்டு தான் வரான் கையோட. தியேட்டருக்கு போய் எனக்கு தான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
பிறகு உனக்கு தான் பண்ணுவான், உன் புருஷனாச்சே.
ஆமா சக்தி, ஏன் சந்தோஷம் தான் முக்கியம்னு எனக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தான்.
சரி கையில, நீயும் உனக்கு சந்தோஷத்தை கொடு.
பாப்போம் சக்தி.
என்னம்மா சக்தி?
சொல்லுங்க அங்கிள்.
நேத்து மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரான்னு சொன்னியே பொண்ணு பாக்குறதுக்கு, என்ன சொன்னாவ?
என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாவளா? சக்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
நம்ம பேசிட்டு இருந்தால கையில, அதான் சொல்லல.
சரிம்மா சொல்லு, என்ன சொன்னாங்க?
பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க அங்கிள்.
அப்புறம் உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆமா, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு.
சரிம்மா, எப்போ கல்யாணம்? பேசிலாம் முடிச்சாச்சா என்ன?
ஆமா அங்கிள், பேசி முடிச்சாச்சு. மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கல்யாணம்னு சொன்னாவ. நல்ல நாள் பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கிடுவோம்னு சொல்லியிருக்காவ.
ஓஹோ, வெளிநாட்டு மாப்பிள்ளையா?
ஆமா அங்கிள்.
அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வெளிநாட்டு போயிருக்காங்க.
ஆமா அங்கிள், மாப்பிள்ளை என்னைய கூட்டிட்டு போயிரு வரோம்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். சரிம்மா, நீங்க பேசுங்க, நான் வரேன்.
சரி அங்கிள்.
சக்தி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் சக்தி, வாழ்த்துக்கள்.
Thanks Kayal.
என்ன விஷயம் கையில? என்னாச்சு சந்தோஷத்துல கெட்டிலாம் முடிச்ச மாதிரி இருக்கு?
சந்தோஷமான விஷயம் தான் ராமகிருஷ்ணா.
அப்படியா? அப்படியா என்ன சந்தோஷமான விஷயம்?
சக்திக்கு கல்யாணமா?
என்ன சொல்ற கையில?
ஆமா ராமகிருஷ்ணா.
வாழ்த்துக்கள் சக்தி.
Thanks Ramakrishna.
இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை.
நான் எப்படிப்பா சொல்லுவேன்? புது தம்பதிக்கு நடுவில் நான் எப்படி வர முடியும்? நீங்களே வெளியே போயிருக்கியே, நான் எப்படி டிஸ்டர்ப் பண்ண முடியும்? அதனால தான் சொல்லலை.
இந்த மாதிரி விஷயம்லாம் எங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா நீ?
நல்லா கேளு ராமகிருஷ்ணா, சொல்லாம இருந்திருக்காளா இவா?
அதானே, ஏன் சக்தி இப்படி பண்ண?
ஏ சும்மா இருங்கப்பா, இனி ஓவரா தான் கலாய்ப்பியே.
சரி, மாப்பிள்ளைக்கு எந்த ஊரு?
அவங்களுக்கும் இதே ஊர் தான்.
புது பொண்ணு வண்டியில உட்காருங்க.
ஆமா சக்தி உட்காரு, நாங்க ரெண்டு பேரும் கதை கேட்போம்.
சரிதான்.
சரி சக்தி சொல்லு, மாப்பிள்ளை எப்படி இருந்தாரு பார்க்க?
மாப்பிள்ளை நல்லா இருந்தாங்க.
அப்படி போட அருவாள. அப்படின்னா உனக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஆமா ராமகிருஷ்ணா.
சூப்பர் சக்தி. பிறகு மாப்பிள்ளை என்ன சொன்னாங்க?
மாப்பிள்ளை என்ன என்னைய பார்த்ததும் பேர் என்னன்னு கேட்டாங்க. உடனே என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சூப்பர்ல.
எங்க எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிட்டு.
ஓஹோ, பிறகு
பிறகு அவங்க அம்மா 50 பவுன் நகையும் 5 லட்ச ரூபா ரொக்கமும் கேட்டாங்க வரதட்சணையா. அவங்க அம்மா கேட்டதுக்கு எனக்கே வேண்டாம்னு சொல்லிடலாமான்னு தோணுச்சு. அதுக்குள்ள மாப்பிள்ளையே அவங்க போடுறது போதும், நீங்க வேற எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சூப்பர் சீன்ல.
ஆமா கையில.
பிறகு மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பிடிச்சு போச்சு. தனியா போய் பேசுனீங்களோ?
ஆமா ராமகிருஷ்ணா, அதெல்லாம் உடனே அவங்க கேட்டாங்க. எங்க அப்பாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனாலும் நான் கட்டிக்க போறவ தானே, நான் அவ கூட பேசினா என்ன அப்படின்னு கேட்டாங்க. உடனே அப்பாவும் சம்மதிச்சிட்டாங்க.
பாருடா, என்ன பேசுனீங்க?
நிறைய பேசணும்.
சரி சக்தி, வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னேன்.
என்னது வெளிநாட்டு மாப்பிள்ளையா?
ஆமா ராமகிருஷ்ணா, வெளிநாட்டு மாப்பிள்ளல எங்க இருக்காங்களோ?
கனடால இருக்காங்களாம், அங்கதான் வேலை பார்க்குறாங்களாம். 2 வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் இந்தியா வருவாங்களாம்.
ஓஹோ,
அவங்க கனடால இருக்காங்கன்னு உடனே நான் தயங்கினேன். உடனே அவங்க வெளிநாடு பிடிக்காதா அப்படின்னு நான் இந்தியாவில் இருக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க.
பாருடா,
ஆமா ராமகிருஷ்ணா, நான் தான் பிறகு எனக்காக எதுவும் மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
பிறவு என்ன, அதான் கனடாக்கு உன்னையும் கூட்டிட்டு போயிருவாங்களே.
அப்படியா கையில?
ஆமா ராமகிருஷ்ணா, அப்படிதான் சொல்லியிருக்காவ.
சூப்பர்ல. வேற சொல்லு சக்தி, ஃபோன் நம்பர்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டியலா?
அதெல்லாம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
அப்புறம் ராத்திரி பூரா மாப்பிள்ளை கூட தான் கடலை போட்டியா?
சும்மா இரு கையில.
வெக்கமா? எங்க சக்தி வெக்கமா படுவாளா?
சும்மா இரு ராமகிருஷ்ணா.
இவ்வளவு ஃபாஸ்டா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கலையேம்மா.
சும்மா இரு கையில.
ரொம்ப சந்தோஷம் சக்தி.
எல்லாம் சந்தோஷம்தான். ஆனா
ஆனா என்ன?
அந்த மாப்பிள்ளையோட பேர் எனக்கு பிடிக்கல.
அவ்வளவுதானா? மாப்பிள்ளை கிட்ட சொல்லிரு.
என்ன சொல்லணுங்க?
சக்திக்காக நாடே மாத்தணும்னு சொன்னவரு ஐயோ பிடிக்கலன்னு சொன்னானே பேரை மாத்த மாட்டாரா?
சரியா தான் சொல்ற சக்தி. இந்த டீல் ஓகே தானே?
சும்மா இரு கையில.
சரி சக்தி, பேர் என்ன?
அவங்க பேர் கௌதம்.
கௌதம் பேருக்கு என்ன குறைச்சல்? நல்ல பேர் தானே?
அதானே சக்தி, நல்ல பேர் தானே?
நல்ல பேர் தான், எனக்கு பிடிக்காது கையில.
ஐ, இது என்ன புது ட்விஸ்ட்?
ட்விஸ்ட் எல்லாம் இல்லை ராமகிருஷ்ணா, எனக்கு முன்னாடி இருந்து அந்த பேரை பிடிக்காது.
சரி, அந்த பேர்ல உள்ளவங்க உனக்கு மாப்பிள்ளையா வரும்போது என்ன பண்ண முடியாதுக்கு?
அதான் ராமகிருஷ்ணா, ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சக்தி, உன் தலையில கௌதம்னு தான் எழுதி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
சரிதான் கையில.
அப்புறம் எங்களுக்கு எப்போ ட்ரீட் தர போற?
ட்ரீட்டா? எதுக்கு?
கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதுக்கு தான்.
சரியா சொன்ன கையில.
ஆ ஹை ஃபையா.
பிறகு ட்ரீட்னா நாங்க ஒன்றா சேர்ந்துட மாட்டோம்.
எப்படியோ ஒன்னா சேர்ந்தா சரிதான்.
சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
இப்போது உனக்கு ஞாபகம் வந்துச்சே, போ போ.
ஆ, ஏன் சொல்ல மாட்டேன்? போயிட்டு வரேன்.
சரி கையில, நம்ம ஆஃபீஸ்க்கு போவோம். நேற்றே வேலையெல்லாம் அரைகுறையா விட்டுட்டு தான் போனேன். போய் கம்ப்ளீட் பண்ணுவோம் வா.
சரி சக்தி.
என்ன கிளம்பியாச்சா?
ஆமாப்பா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்.
சரிடா, பத்திரமா பாத்துக்கண்ணே.
சரிப்பா. ஐயோ இவனா?
என்னாச்சு கார்த்திக்?
அப்பா வினோத் வரான்பா.
என்ன சொல்ற?
ஆமாப்பா, என்ன தேடி தான் வரானா இருக்கும். நீங்க அவன் கேட்டா நான் இல்லைன்னு சொல்லிருங்க. நான் ரூம்குள்ள போயிருக்கேன்.
சரி கார்த்திக். வா வினோத்.
ஆமாப்பா.
என்ன இன்னைக்கு திடீர்னு? ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. கார்த்திக் வீட்டுல இருக்கும்போது அடிக்கடி வருவேன், இவ்வளவு நாளும் வரல, இன்னைக்கு தான் வந்திருக்க.
ஆமாப்பா.
உட்கார் வினோத்.
சரிப்பா. கார்த்திக் வீட்டில் இல்லையாப்பா?
கார்த்திக் எங்க வந்திருக்கான்? அவன் இன்னும் மும்பையில தானே இருக்கான்.
என்னப்பா சொல்றீங்க?
அவன் இன்னும் வரல.
என்னப்பா சொல்றீங்க? ஏன் வரல?
ப்ராஜெக்ட் இன்னும் முடியலன்னு சொன்னான்.
ஓ அப்படியா?
ஆமா வினோத்.
நான் அவனுக்கு ஃபோன் அடிச்சேன், அவன் எடுக்கல, அதனால தான் நான் வந்தேன். சரி உங்ககிட்ட கேட்டு போலாமேன்னு.
நாங்க போன் அடிச்சாலும் சரியா எடுக்கிறது இல்ல, எப்பமாவது தான் எடுப்பான். வேலை ரொம்ப இருக்கும் போல, அதான் போன் எடுக்க மாட்டேங்கான்.
சரிப்பா, அதான் கேட்க வந்தேன். உங்ககிட்டயாவது பேசுவானான்னு. கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆ, அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. அவன் மும்பையில இருந்து வந்ததும் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட வேண்டியதான்.
சரிப்பா, சந்தோஷம். அவன் உங்களுக்கு ஃபோன் அடிச்சோம்னா எனக்கு ஃபோன் அடிக்க சொல்லுங்க, சரியாப்பா?
சரி வினோத், சொல்றேன்.
அம்மா வீட்டில் இல்லையாப்பா?
காயத்ரி வீடு வரைக்கும் இருக்கா வினோத்.
ஓ அப்படியா, சரிப்பா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரி வினோத்.
ஒரு வழியா அவனை சமாளிச்சு அனுப்பியாச்சு.
என்ன இவங்க எப்படிலாம் பேசுறாங்க? கல்யாணம் நின்று போச்சு, ஆனாலும் இவங்க கல்யாண வேலைலாம் நல்லபடியாக நடக்குதுன்னு சொல்றாங்க. கார்த்திக் மும்பையிலேருந்து வந்ததும் நிச்சயதார்த்தம்னு வேற சொல்றாங்க. ப்ராஜெக்ட்டுக்குன்னு மும்பை போனவங்க அவன் கூட போன எல்லாரும் வந்துட்டாங்க, அவன் மட்டும் வரல. இவங்ககிட்ட கேட்டால் இவங்க என்னன்னா ப்ராஜெக்டே முடியலன்னு சொல்றாங்க. இவங்க சொல்றத பார்த்தா கார்த்திகை வீட்டில் வச்சுட்டு போய் சொல்ற மாதிரிலாம் இருக்கு. ஏன் போய் சொல்லணும்? அப்படி என்ன பிரச்சனை இல்லாம மாட்டிக்கிட்டான்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சரி பார்ப்போம்.
கரெக்டா இருக்குல்ல கையில எல்லாம்?
ஆமா சக்தி.
கையில நீ இன்னைக்கு தூங்கலையா?
நான் ஏன் தூங்க போறேன்? அதான் மாத்திரெல்லாம் முடிஞ்சிட்டேன்.
நீ இன்னைக்கு தூங்கியிருப்பேன்னு நினைச்சேன்.
ஏன் கேக்குற ராமகிருஷ்ணா? அவ தூங்குனா அவளை தூக்கி கொண்டு அங்க கிடத்தலான்னு பாத்தியோ?
என்னது தூக்கிட்டு போனானா?
ஆமா கையில, நீ தூங்கிட்டு இருந்த, அவன் உன்னைய தூக்கிட்டு தான் போனான். அவன் எங்க உன்னைய எழுப்ப விட்டான்? எழுப்புனா தூக்கம் போயிருங்க.
அப்படியே ராமகிருஷ்ணா தூக்கிட்டு போன எங்க நீ?
ஆமா கையில.
எழுப்பியிருக்க வேண்டியதானே?
எழுப்புனா தூக்கம் கலைஞ்சிரும் கையில, அதனாலதான் எழுப்பாம தூங்கிட்டு போனேன்.
தூக்கிட்டு போறதுக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு தூங்கலையான்னு வேற கேட்க. உன்னை என்ன செய்யலாம்?
சும்மா இரு சக்தி.
எனக்கு தெரியாத நீ தூக்கிட்டு போனது?
உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்ச கையில.
ஆமா தெரிஞ்சது தெரிஞ்சது.
என்ன கையில?
ஒன்றும் இல்லை ராமகிருஷ்ணா.
சரி அப்ப போவோமா?
ஆமா ராமகிருஷ்ணா, நான் உன் கூட தான் வருவேன்.
ஏன் சக்திக்கு என்ன வேலை?
சக்தியை பார்க்க மாப்பிள்ளை வராராம்.
ஓ அப்படியா?
ஆமா ராமகிருஷ்ணா, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. அதனால சக்தி அங்கே போறா அவங்கள பார்க்க.
தனியாவா போறா?
ஆமா அவ தனியாக தானே போகணும், நம்மளையே கூட கூட்டிட்டு போவா.
சரி எங்க வரேன்னு மாப்பிள்ள சொல்லியிருக்காரு?
போற வழியில ஒரு எள்ளி கடை இருக்குல்ல, அங்கதான் ராமகிருஷ்ணா.
ஓ இளநீ குடிச்சிட்டே பேசலான்னு தான் அங்க வர சொல்லியிருக்காருன்னே.
ஆமா ராமகிருஷ்ணா.
சரி சக்தி, நீ தனியா போக வேண்டாம், நாங்களும் கூட வரோம்.
ஏன் ராமகிருஷ்ணா? அவங்க ரெண்டு பேருக்கும் இடைஞ்சல நம்ம?
இல்ல கையில, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. தனியா ஒரு பையனை மீட் பண்ண போறதெல்லாம், பையன் புதுசு வேற, அதான் சக்தியா தனியா விடுறது எனக்கு சரியா படல.
அதுக்கு தான் கையில கூப்பிடுறேன்.
கையில நீ கூட்டிட்டு போக வேண்டாம், நான் அவளை கூட்டிட்டு வரேன். நீ முன்னாடி போ, நாங்க பின்னாடி வரோம்.
சரியா சொன்ன ராமகிருஷ்ணா.
சரியா சொன்னா?
ம் ஆமா ஆமா.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் போலாமா?
ம் போலாம் போலாம்.
நான் இங்க ஒருத்தி இருக்கேன்.
இருந்துட்டு போ. நாங்க எப்படி உங்க ரெண்டுத்துக்கு நடுவுல வரலையோ அத மாதிரி நீயும் வராத.
ஏன் சொல்ல மாட்டேன்?
சரி போலாம், உன் மாப்பிள்ளை வெயிட் பண்ணுவாங்க.
சரி ராமகிருஷ்ணா.
நீ முன்னாடி போ, நாங்க வரோம்.
ஆ okay okay. Loves பண்ணாம ஒழுங்கா என் பின்னாடி வாங்க.
அந்த வார சக்தி போலாம் வா ராமகிருஷ்ணா.
ஆ சரி சரி போலாம்.
இவனை வச்சுக்கிட்டு நான் இன்னும் என்னென்ன பாடலாம் பட போறேனோ. என்னை பார்த்தது அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்றுதானே. என்னத்த சொல்ல.
எள்ளி திரட்ட தம்பி.
இல்லன்னே கொஞ்ச நேரம் இருங்க, ஆள் வருதுனே.
ஸ்பீட் பிரேக்கர்லாம் பார்த்து ஓட்டு.
சரி கையில, நீ சொன்னா நான் கேட்காம இருப்பேனா? ஸ்பீட் பிரேக்கர் இருக்க இடமா தானே பார்த்து ஓட்டுதேன்.
என்ன கொழுப்பா?
முதல்ல நீ என்னை பிடிச்சுக்கோ கையில. தள்ளி போறேன் தள்ளி போறேன்னு கீழே விழுந்துடாத. நீ மாமனை நல்லா பிடிச்சுக்கோ.
ஐயா ரொம்ப ஆசைதான் உனக்கு.
யார் மேல ஆசைப்படுதேன்? உன் மேல தானே.
விரலுடன் விரல் கடத்திய
பேசாம அவ பெறத்தாலே போ, அவ முன்னாடி போயிட்டா பாரு.
போறேன் போறேன்.
என் பாதையில் இன்று உன் காலடி.
சக்தி வந்துட்டா.
என்ன நம்மள மாதிரியே பிளாக் அண்ட் எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்காங்க, நல்லா தான் இருக்கு.
வாங்க மேடம் வாங்க.
ஆமாங்க.
நான் நேத்தே சொன்னேன்ல வாங்க போங்கன்னுலாம் சொல்லாத, கௌதம்னு சொல்லுன்னு.
இல்ல இருக்கட்டுங்க.
சரி அப்போ வாடா போடனாவது கூப்பிடு.
சரிடா.
ஐயோ வேண்டாம், உன்னை பத்தி தெரியாமல வாடா போடன்னு கூப்பிடுன்னு சொல்லிட்டேன்.
தம்பி இவங்க தான் வராங்கன்னு சொன்னீங்களா?
ஆமாண்ணே, நான் கட்டிக்க போறவா.
சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டு எள்ளி கொடுங்கண்ணே.
ஆ சரி தம்பி, தாரேன்.
அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சாச்சா?
ஆமாங்க முடிச்சாச்சு.
அவர் தான் மாப்பிள்ளை போல ராமகிருஷ்ணா.
ஆமா கையிலு, நல்லா இருக்காருல பாக்க?
ஆமா ஆமா, இங்கே வண்டி நிப்பாட்டு ராமகிருஷ்ணா.
ஆ சரி கையிலு. ஏ அங்க பாரு.
எங்கங்க?
அது ராமகிருஷ்ணா இல்ல?
ம் ஆமா.
ஏ ராமகிருஷ்ணா எப்படி இருக்க? இங்க வா.
உன் பேர் எப்படி ராமகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும்?
சக்தி பக்கத்துல தானே நிக்கா, சொல்லிருப்பாளா இருக்கும்.
சரிதான் ராமகிருஷ்ணா, சொல்லிருப்பா சொல்லிருப்பா. சரி போ.
சரி கையிலு. ராமகிருஷ்ணா எப்படி இருக்க? பாத்தி எவ்வளவு நாளாச்சு உன்னைய?